வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
இன்றைய முன்னணி நடிகர்கள் ஒரு படத்திற்கு நூறு கோடி நூற்றம்பது கோடி என்று சம்பளம் வாங்குகின்றனர். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் டாப் ஹீரோவாக நடித்து கொண்டிருந்த காலத்திலெல்லாம் இந்தளவு சம்பளம் வாங்கும் வழக்கம் இல்லை. விஜயகாந்த் ஹீரோவாக நடித்தபோது வாங்கிய அதிகபட்ச சம்பளமே மூன்று கோடி ரூபாய் தான். ஆனால் விஜயகாந்த் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான கேப்டன் சினி கிரியேஷன் சார்பில் தயாரித்த பெரும்பாலான படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்ற வகையிலும் சென்னை மாநகரம் இந்தளவு அசுர வளர்ச்சி பெறாத காலத்திலேயே மலிவான விலையில் நிறைய பகுதிகளில் இடம் வாங்கி போட்டிருந்ததாலும் பல நூறு கோடிகளுக்கு அதிபதியாகவே விஜயகாந்த் கோலோச்சி வந்தார். ஆனால் அவர் ஆரம்பித்த சொந்த கட்சி அவரது பொருளாதார நிலைமையை புரட்டி போட்டது. பலரும் அறியாத கேப்டனின் சொத்து பட்டியல் குறித்து சுருக்கமாக பார்ப்போம். சினிமாவில் நடித்த வரையிலும் டாப் ஹீரோக்களாக அப்போது இருந்த ரஜினி கமலுக்கு இணையாக சம்பளம் வாங்கி வந்த கேப்டன் பணத்தின் மீது எப்போதுமே பெரிய அளவில் ஈடுபாடு இல்லாத சுபாவம் படைத்தவராகவே இருந்து வந்தார். படத்தின் ரிலீஸின் போது தயாரிப்பாளர் பொருளாதார நெருக்கடியில் இருப்பதாக தெரிய வந்தால் தனது சம்பளத்தை விட்டு கொடுக்க தயங்காதவர். பல கோடிகள் கொட்டி கொடுத்தும் தமிழை தவிர வேற்றுமொழி படங்களில் நடிக்காதவர். கொக்கோ கோலா கம்பெனி ஒரு பெரும் தொகையை கொடுத்து மூன்று நாட்கள் மட்டும் கால்ஷீட் கொடுத்தால் போதும் என விளம்பரத்தில் நடிக்க அணுகிய போது மக்களின் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் குளிர்பான விளம்பரங்களில் நடிக்க மாட்டேன் என உறுதியாக மறுத்துவிட்டவர். இப்படி பணத்தின் மீது பெரிய அளவில் நாட்டம் இல்லாதவராக இருந்தபோதும் பணம் அவரை தேடி குவிந்து கொண்டுதான் இருந்தது. தயாரித்த பெரும்பாலான படங்கள் மாபெரும் ஹிட்டாகி வசூலை கொட்டி கொடுத்தது. மார்க்கெட் வேல்யூவே பெரிதாக இல்லாத சென்னை புறநகர் பகுதிகளில் விஜயகாந்த் முன்பு வாங்கி போட்ட நிலங்கள் யாவும் சென்னை அசுர வளர்ச்சி அடைந்ததால் பல நூறு மடங்கு அதிகமாக விலை போயின. அந்த வகையில் பல நூறு கோடிகளுக்கு அதிபதியாக இருந்ததாலேயே தைரியமாக கேப்டன் தனி கட்சி தொடங்கினார் என்று கூட கூறலாம். அவரது கட்சியில் பெரும் தொழிலதிபர்களோ நீண்ட அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளோ இல்லை. பெரும்பாலும் அடித்தட்டு நிலையில் இருந்த அவரது ரசிகர் மன்ற நிர்வாகிகள்தான் அவரது கட்சியிலும் முக்கிய பொறுப்பு வகித்தனர். இதனால் பொதுக்கூட்டம், மாநாடு, தேர்தல் என்று பெரும் செலவு பிடிக்கும் அனைத்து விஷயங்களையும் கேப்டனே செய்ய வேண்டி வந்தது. போதாக்குறைக்கு கட்சி ஆரம்பித்து மூன்று தேர்தல்களை கூட்டணி வேறு இல்லாமல் போட்டியிட்டார். கூட்டணியில் இருந்தாலாவது அந்த கட்சி பணம் கொடுக்கும். ஆகவே Captain Farms Private Limited, Vijayapandi Properties Private Limited, V P V S Farms Private Limited என்கிற பெயரிலான நிறுவனங்களின் பல நூறு ஏக்கர் காலி மனைகளாக வைத்திருந்த இடங்களை ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொன்றாக விற்க ஆரம்பித்தார்.
தேர்தல் செலவுக்கு பணம் இல்லாமல் கட்சியினர் திண்டாடுவதை பார்த்து வேதனைப்பட்ட கேப்டன் தனது சொத்து போனாலும் பரவாயில்லை என்றே அவற்றை விற்று தேமுதிக வேட்பாளர்களுக்கு செலவு செய்தார். மேலும் தேமுதிக சார்பில் நடக்கும் ஒவ்வொரு மாநாட்டிற்கும் ஒரு ஏக்கர் நிலம் விற்பதை வழக்கமாக வைத்திருந்தார் என அவரது கட்சியினரே கூறுகின்றனர். இப்படி சொத்துக்களை விற்பது அவரது குடும்பத்திற்குள்ளேயே புகைச்சலை உண்டாக்கியது. இதையடுத்தே அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார் என்று அவரது நெருங்கிய வட்டாரத்தினர் கூறுகின்றனர். அரசியலுக்கு வந்து பெரும் பணக்காரர்கள் ஆனவர்களுக்கு மத்தியில் அரசியலுக்கு வந்து பெரும் பகுதி சொத்தை இழந்தவர் கேப்டன் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலில் அளித்தது போக மீதமுள்ள கேப்டனின் சொத்துக்களை பார்ப்போம். Andal Azhagar engineering college, Andal Azhagar திருமண மண்டபம், Captain Farms private limited, Captain media private limited, Captain cine creations, Vijaypandi properties private limited போன்ற நிறுவனங்கள், மதுராந்தகத்தில் உள்ள விவசாய விளைநிலங்கள், சாலிகிராமத்தில் உள்ள வீடு மற்றும் வங்கி முதலீடுகள் போன்றவற்றின் மூலம் விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா பெயரில் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. மேலும் Benz, Ford Endeavour, Honda, Volvo போன்ற கார்கள், Royal Enfield bike, Tempo Traveller ஆகிய வாகனங்கள் உள்ளன. இரண்டரை கிலோ தங்க நகைகள், எழுபது கிலோ வெள்ளி பாத்திரங்கள் ஆகியவையும் கேப்டன் குடும்ப கையிருப்பாக உள்ளது. அனைத்தையும் சேர்த்து மொத்தம் ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் கேப்டனின் நிகர சொத்து மதிப்பு கணக்கிடப்பட்டுள்ளது. இவை தவிர மதுரை மற்றும் விருதுநகரில் உள்ள தனது பூர்வீக சொத்துக்கள் அனைத்தையும் தனக்கு வேண்டாம் என தனது சகோதர சகோதரிகளுக்கே கேப்டன் பகிர்ந்து கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.